Hi friends, nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து அபிக்கு எப்படியாவது விஷ் பண்ணணும், அபி இன்னமும் எந்திரிக்காம இருக்காளே, இவளை எந்திரிக்க வைக்கணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே அபி எப்பயுமே யூஸ் பண்ற டெக்னிக்கை வந்து யூஸ் பண்றாங்க. அது என்ன டெக்னிக்னா வந்து ராகவை எந்திரிக்க வைக்கிறதுக்காக அபி வாட்டர் பாட்டில் இருக்கா தண்ணியை வந்து மேலே ஊற்றுவாங்களா, அந்த மாதிரி ஊத்துனதும் அபி எந்திரிச்சு என்னங்க நீங்க இன்னும் தூங்கலையான்னு சொல்லி கேட்குறாங்க. அபி நீ என்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் உனக்கு சொல்லிடும், நீ வர முடியுமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவ்வளோ நேரத்துக்கா வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனசு எனக்கு சரியில்லாத மாதிரி இருக்கு, அதனால தான் ராகவ் சரி சரி வாங்க போடலான்னு சொல்றாங்க. அங்க நம்ம ராகவோட ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ராகவ் கிட்ட அபி கேட்குறாங்க, என்ன இது ஆசிரமத்துக்கு என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ராகவ் வந்து அபிக்காக கண்ணை மூட சொல்லி அபிக்கு வந்து முருக டாலர் கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுடைய பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணதுக்காக தான் கொடுக்குறீங்க, அது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, இருந்தாலும் சொல்லிட்டு பேசுறாங்க. உடனே அங்க இருக்க ஆசிரமத்தில் இருக்க பசங்க எல்லாரும் வந்து ரொம்பவே ஹாப்பியாக கேக் எல்லாம் கட் பண்ணி ரொம்பவே சந்தோஷமா செலிப்ரேட் பண்றாங்க. அபி வந்து இதை என்னால் நம்பவே முடியல, எனக்கு நிஜமாவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. உடனே ராகவ் அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அபி வந்து இங்க பாருங்க, நீங்க என்னதான் எனக்கு சந்தோஷமா ஹாப்பி இதையெல்லாம் பண்ணாலும் நம்ம ரெண்டு பேரும் பிரிய போறது பிரிய போறது தான். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை எல்லாம் யோசிச்சு கண்டிப்பா பாட்டியா இருக்கட்டும் எல்லாருமே வருத்தப்படுவாங்க, அதனால இங்க இருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு அபி சொன்னதும் ராகவ் கூட்டிட்டு போறாங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு நம்மளுடைய ரஜினிகாந்தை வச்சு பேச வைக்கிறாங்க. உடனே அபி ரொம்பவே சந்தோஷப்பட்டு ராகவை சுத்திட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்துட்டு முரளி கிருஷ்ணா ஒரு பக்கம் பயங்கர கோபத்திலையும் ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் இருக்காங்க. ஆகாஷ் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஹாப்பியா வந்து கேக் கட்டிங் எல்லாம் பண்ணி செலிப்ரேட் எல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. ஒரு பக்கம் பயங்கர கோபமா யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல் முதல்ல அபிக்கு விஷ் பண்ணணும்னு நினைச்சது நான் தான், ஆனா அபி என்னடானா இப்படி பண்ணிட்டு இருக்கான், நிஜமாவே அந்த ராகவை நான் ஒன்னும் சும்மாவே விட மாட்டேன், அவனுக்கு எவ்வளவு தைரியம் தான் என் அபியோட கையை பிடிச்சிருப்பான், அவனை நான் கொல்லாம விட மாட்டேன், கண்டிப்பா கொல்லுவேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. இது எல்லாமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகாஷ் ஒரு பக்கம் நீ வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா, உன்னை என்ன பண்றன்றது எனக்கு தெரியும் நல்லா சொல்லிட்டு பயங்கர கோபத்துல ஆகாஷ் இருக்காங்க. ஆகாஷ் இப்ப என்ன செய்ய போறாங்க, உணர்ச்சி வசப்பட்டு அஞ்சலி கிட்ட விஷயத்த சொல்லிடுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.